உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் மிதுன ராசி ஆணுக்கும் பெண்ணுக்கும் முக்கியமான காரணிகளை தெரிந்து கொள்ள போறீங்க. வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் சங்கடங்கள், கல்வி படிக்கும்போது சங்கடங்கள், வீட்டில் செல்வ நிலையில் தரித்திர நிலைகள், உறவுகளில் பெருங்கொண்ட சங்கடங்கள், இது மாதிரியான நிலையில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிறந்த ஜாதகத்துக்குள்ள எது மாதிரியான கிரகங்கள் கெட்டு அல்லது அசுபர்களின் பார்வையினால் கெட்டு கோச்சார நிலைகளிலே தடுமாற்றம் ஏற்பட்டு இதுபோல சங்கடங்களை சந்தித்து கொண்டிருந்த இருக்கின்ற மிதுனராசி ஆணுக்கும் பெண்ணுக்கும் தந்திர விதிகளின் சூட்சும காரணிகளை சொல்லுகின்றேன். ஜாதகங்கள் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. ஏன்னா தொடர்ந்து பதிவுகளில் ஜாதகம் இல்லாமல் நான் வாழ்க்கையில் தரித்திர நிலையை கடக்க வேண்டும், குடும்ப சங்கடங்களிலிருந்து வெளிவர வேண்டும், கல்வியில் தடுமாற்றம் இல்லாமல் நான் நல்ல நிலையை அடைய வேண்டும், எதிர்காலத்தில் புகழ் பெற வேண்டும், இதற்கு நான் ஜாதகத்தை தொடமாட்டேன், யதார்த்தமான ஒரு தந்திர விதிகளை நான் தெரிந்து கொண்டு பின்பற்றுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்புள்ளங்களுக்கு, மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த பதிவில் முக்கியமான காரணிகளை சொல்லுகின்றேன். ஆணுக்கும் பெண்ணுக்கும் பலன் ஒன்றுதான். அந்த வகையில் மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, முதல் விஷயம், குடும்ப வாழ்க்கையில் எனக்கு அந்யோன்யம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி அன்புள்ளங்கள் என்ன செய்யணும் தெரியுமா? ஜாதகத்தை தொடாமல் செய்யக்கூடிய தந்திர விதிகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்போ குடும்ப வாழ்க்கையில் அந்யோன்யம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை, காதல் வாழ்க்கையில் எனக்கு நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி அன்புள்ளங்கள் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் எது தெரியுமா? எப்பவுமே மிதுனராசிக்காரங்க இனிமையான நபர்கள், கடினமான சொற்களை சொல்லாத நபர்கள் நீங்கள். உண்மையிலே கடினமான சொற்களை நீங்கள் சொல்ல மாட்டீங்க. இலகுவாக பழகுகின்ற நபர்கள் நீங்கள். அது மாதிரியான அன்புள்ளம் கொண்ட நீங்கள் மிதுன ராசியில் பிறந்திருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கை சங்கடங்களாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, எப்பயுமே பூவுக்கும் உங்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. இது ரிக்வேதத்துக்குள்ள 11(8) சொல்லியிருக்கக்கூடிய ஒரு குறிப்பு, வெள்ளை நிறம் கொண்ட மலர் இருக்கக்கூடிய செடியை தினமும் நீங்கள் அந்த செடி முன்னாடி நின்று, எப்பவுமே மிதுன ராசிக்காரங்க அறிவாளிகள், புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள், உங்களுடைய சூட்சும விதி அந்த வெள்ளை மலர் கொண்ட எந்த செடியாக இருந்தாலும் மரமாக இருந்தாலும் அதன் முன்னே நின்று புதாய நமக, வேற ஒன்று நீங்கள் சொல்ல வேண்டாம். தினமும் இந்த பழக்கத்தை வச்சுக்கோங்க. நிச்சயமாக சொல்லுகின்றேன், 10 நாளில் உங்களுடைய பந்த பாசங்களில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மாறி சுகமடைவீர்கள். காதல் விவகாரங்கள் வெற்றி பெறும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிய முடியாத நிலை ஏற்பட்டுரும். இது சூட்சும விதியாக மிதுனராசி அன்புள்ளங்கள் ஆணும் பெண்ணும் செய்யலாம். அடுத்த சங்கடம் என்ன? ஒரு மிதுன ராசிக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் எது முக்கியம்? பணம். இந்த பணம் என்னால் சேர்க்க முடியவில்லை, பணம் எனக்கு கிடைக்கவே இல்லை, என்னுடைய தொழிலில் எங்கேயோ கடனை வாங்கி போட்டுட்டு சுற்றிக்கிட்டே இருக்கேன், உள்ளுக்குள்ளே சுழறுகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி அன்புள்ளங்கள் அதிலிருந்து விடுபடுவதற்கு ஜாதகத்தை பார்க்காமலே நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா? முக்கியமான விஷயம், இதை தெரிஞ்சுக்கங்க. மிதுன ராசி அன்புள்ளங்கள் பழுப்பு நிறம் கொண்ட, அதாவது ரோஸ் நிறம் கொண்ட, ரோஸ் ரொம்ப டார்க்காகவும் இருக்கக்கூடாது, ஒரு விதமான மைல்டான பிங்க் நிறம், இந்த நிறம் கொண்ட ஆடையை புதன்கிழமை நாளில் நீங்கள் உடம்புல அணிஞ்சுக்கணும். அப்படின்னா ஒரு விதமான மைல்டான ரோஸ் கலர் இந்த ஆடையை மட்டும் நீங்கள் புதன்கிழமை நாளில் நீங்கள் தொடர்ந்து இது மாதிரியான ஆடையை உடுத்தினா போதும். 4 நாள் உடுத்திட்டாலே செல்வம் வர தொடங்கிடும். நீங்கள் நினைக்கலாம், எப்படி ட்ரெஸ்ஸு போட்டால் வரும் அப்படின்னு. அதானே சூட்சுமம். சூட்சும தந்திரங்கள் விதினாலே அதில் மறைபொருள் அதிகமாக இருக்கும் இல்லையா? நீங்கள் இதை போட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, பொதுவாக பணம் எங்கேருந்து வரும்? வேலை, வியாபாரம், தொழில், இதுக்குள்ளே தானே நம்ம பணம் சம்பாதிக்கணும். நீங்கள் எது மாதிரி ஒரு பேசி சம்பாதிக்கிறவராக இருக்கிறீங்க அப்படின்னா பேச்சு அதிகமாயிரும், சம்பாத்தியமும் அதிகமாயிரும். புரிஞ்சுக்கோங்க. அப்போ செல்வ நிலை தடையில்லாமல் இருந்து கொண்டே இருக்கும். முக்கியமாக இதை அணிய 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 கடன் வாங்கி சுழலுகின்ற விஷயம் நின்று போயிடும். சொந்த பணமே உள்ள சுத்த ஆரம்பிச்சிடும். இது சாஸ்திர விதிகளில் சொல்லப்பட்டிருக்கிற உண்மை. இதை பயன்படுத்தி மிதுன ராசி ஆணும் பெண்ணும் வாழ்க்கையில் செல்வ வளத்தோடு வாழலாம். அதற்கு அடுத்ததாக என்ன பிரச்சனை வருது? பொதுவாக ஒரு மிதுன ராசி அன்புள்ளங்கள் நல்ல திறன் படைத்தவர்கள். கல்வியில் அல்லது வேலையில் அல்லது திருமண வாழ்க்கையில் ஏதாவது தடைகள் இருந்தால் மிதுன ராசி அன்புள்ளங்கள் தடைபட்டு அதனால் சங்கடத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கிற மிதுன ராசி ஆணும் பெண்ணும் நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா? எப்பவுமே காலையில் தூங்கி எந்திரித்து முதலில் பார்ப்பது, தூங்கி எந்திரிச்சோன்னா பார்க்கணும். நீங்கள் எதை பார்க்கணும் அப்படின்னா,